கேரள மாநிலம் முழுவதும் இன்று தலித் அமைப்புகளின் சார்பில் மாநில ஹர்த்தால் நடைபெற்றது. எஸ்சி எஸ்டி பிரிவுகளில் பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள் தனி இட ஒதுக்கீட்டின் பலனிலிருந்து விலக்கப்பட வேண்டும் என்ற சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு எதிராக தேசிய அளவில் பட்டியலின சாதி மற்றும் பட்டியலின பிரிவு சங்கங்கள் சார்பில் இன்று நடைபெற்றது. பீம் ஆர்மி மற்றும் பல்வேறு தலித் பகுஜன இயக்கங்கள் தீர்ப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரத் பந்திற்கு பின் துணை அறிவித்துள்ளன. இந்த ஹர்த்தாலுக்கு அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவளிக்க வேண்டும் என கேரளத்திலும் ஒருங்கிணைந்த தலித் அமைப்புகள் கோரிக்கை விடுத்தன. நிலச்சரிவு ஏற்பட்ட சூழ்நிலையில் வயநாடு மாவட்டம் ஹர்த்தாலிலிருந்து நீக்கப்படும் என்றும் 24ஆம் தேதி எர்ணாகுளத்தில் நடைபெறும் கூட்டத்திற்கு பின் தொடர் போராட்டத்தை குறித்து அறிவிக்கப்படும் என்று தலித் ஆதிவாசி பெண்கள் சிவில் உரிமைகள் சங்க தலைவர் எம் கீதானந்த் தெரிவித்தார். இதன் ஒரு பகுதியாக இடுக்கி மாவட்டம் மூணாறில் விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் தங்களது பங்களிப்பை இன்று நடைபெற்ற பந்திற்கு முழு ஆதரவையும் பங்களிப்பையும் அளித்தனர். இதில் விடுதலை சிறுத்தை கட்சி செய்தி தொடர்பாளர் முல்லை முருகன், திமுகவின் இடுக்கி மாவட்ட செயலர் SRG மன்னன், தேவிகுளம் மண்டல செயலர் எபினேசர், இடுக்கி மாவட்ட தொழிற்சங்க தலைவர் என் ராஜையா மற்றும் விடுதலை சிறுத்தை மூணார் நகர செயலாளர் கே ராஜாமணி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
SC ST confederation மற்றும் ஆதிவாசி கூட்டமைப்பு விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக கிரிமிலேயர் மற்றும் தலித் எஸ்சி எஸ்டிகளுக்கான உள் இடஒதுக்கீடு போன்றவைகளை வலியுறுத்தி, அந்த சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி, புதிய சட்டங்களை அமைத்து இந்த எஸ்சி எஸ்டி பிரிவினரை காத்திட மத்திய அரசாங்கம் முன்வர வேண்டும் என வலியுறுத்தி இன்று நடைபெறும் பாரத் பந்த் கேரளா முழுமைக்கும் வெகு வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மூணாறில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படையாத நிலையில் இன்று அந்த மூணாறில் நடைபெறவிருந்த முழு கடையடைப்பு மற்றும் முழு அடைப்பு போராட்டம் கைவிடப்பட்டது. இருந்த போதிலும் இந்த எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கான கிரிமிலேயர் மற்றும் உள் இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட சட்டங்களை திருத்தம் செய்து எஸ்சி எஸ்டி பிரிவினரை இந்தியா முழுமைக்கும் காத்திட மத்திய அரசாங்கம் முன்வர வேண்டும் என.